ஒவ்வொரு இளைஞனும் இளம்பெண்ணும் கேள்வி கேட்பாங்க. அதனுடைய ரெப்ரசன்டேஷன் தான் திருச்சியில உங்களுக்கு வந்து விழுந்த அடி.
இளம்பெண்
விட்டாங்க. எத்தனை ஒரு 10 குறள் சொல்லுங்க டப்புன்னு.
குரல் நீங்க சொல்லுங்க 10 குறள்.
நான் சொல்லிட்டா என்ன பண்றீங்க?
நான் சொல்லிட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க
நீங்க போச்சு.
சார்?
மாதிரி நாளைக்கு நாலடியாரு நான்மணிக்கடியும் வாயை விட்டுறாங்க. அவனா தெரிஞ்ச பேர் வந்துட போறேன்,
அப்படிலாம் பேசாத, எவனா வந்துடா போறான்.
பதில் சொல்லிட்டு சொல்றது இல்லைன்னா கட்சி விட்டு வெளியே போன்னு சொல்ல போறாங்க.
இங்களா கரியால இருக்கானா? அண்ணன் வழக்கம் போல சென்னை பிரஸ் மீட்டுன்னு நினைச்சு
கழுத்தை கவிட்டாங்க பாஸ்.
அவர் வழக்கமா சென்னையில பிரஸ் மீட் அட்டன் பண்ணும்போது யார் யார் ப்ரெஸ் மீட்டுக்கு வரணும் யார் யார் வரக்கூடாதுன்னு bjp போலவே பிஹேவ் பண்ணி அந்த என்வாயர்மெண்ட்டை செட் பண்ணிக்குவார். பின்னாடி 2-3 பாக்ஸர்ஸை வச்சுக்கிட்டு தெரியும்
இருக்கிற என் பேரு பூரா தெரியும், தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ஏய் நீதானே தெரியும் அப்படின்னு மிரட்டுறது.
அப்படின்னு கேட்கறது. கேள்வி கொஞ்சம் கேட்டாங்கன்னா பைத்தியக்காரனா பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு போ, மாத்திரையை போடு, டாக்டரை பாரு அப்படின்னு பேசுறது.
ஆமா,
இந்த மாதிரி டேய் வாடா போடா இந்த வேலைகள்லாம் பண்ணிக்கிட்டு சென்னைக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருந்தார். இந்த உள்ளூர்ல தாட்டியமாக பேசிக்கிட்டு இருக்கிறவன் வெளியூர் போனதுக்கு பிறகும் அதே தாட்டியமாக கையிலேயே மேலே கட்டிக்கிட்டு என்னடா அப்படின்னா அந்த ஊர்ல இருக்க சின்ன பசங்க கூட
லத்தி எடுத்து பொட்டார்னு பட்டக்ஸ்லேயே அடிப்பாங்க.
சின்ன பசங்களே எந்திரிச்சு டம்முன்னு அடிச்சுட்டு போ பெரிய ஆளை கூட்டு வா அப்படின்னுவாங்கல்ல. அதுபோல ஒரு மாபெரும் சம்பவத்தை திருச்சி பத்திரிகையாளர்கள் அரங்கேற்றி இருக்கிறார்கள். என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு உட்கார்ந்து பேசுவோம் எபிசோட்.
பேசுவோம்.
திருச்சி பிரஸ் மீட்டை அட்டன் பண்ணியிருக்கிறாரு அண்ணன். வழக்கமா அண்ணன் எப்பவுமே பேசுற மாதிரி சகஜமா பேசிக்கிட்டே இருந்திருக்கிறாரு.
அண்ணன் ஏன் திருச்சி போனாரு?
என்ன மேட்ரு?
வருண்குமார் எஸ்பி
சிங்கத்தின் குகைக்குள்ளேயே போய் அதற்குள்ளேயே
அண்ணன் இப்ப முகாம் அலுவலகத்தை திருச்சிக்கு மாத்திரதா இருக்கிறாரா?
ஆஹா
தன்னுடைய அரசியல் எதிரியை கண்டடைந்து விட்டோம்ன்ற குஷியில அவர் வந்து திருச்சியில போய் குடில் திறந்து
30 லட்சம் போட்டு வச்சிருக்கேன், தமிழ்நாட்டின் 3வது பெரிய கட்சி,
படிச்சு படிச்சு வாங்கின மார்க்குடா அப்படின்னு.
அப்படி பேரும் புகழும் இருக்கிறதா பீத்திக்கிட்டு இருக்கிறாங்க. போய் போய் ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற ஒரு எஸ்பி கிட்ட அவர்கிட்ட போய் எதிர்கட்சியா நினைச்சு சண்டை போட்டுக்கிட்டு அது அவ்வளவுதான் அவருக்கு இருக்கிற புரிதல்னு நினைச்சு வருத்தப்படுறதை தவிர ஒண்ணும் இல்லை. இப்ப அங்க போய் நின்றுக்கிட்டு அதுல என்ன சட்ட ஒழுங்கு பிரச்சனை நடந்திருக்கு திருச்சியில, இவருக்கு கீழே இதெல்லாம் பிரச்சனைகள் இருக்கு, இதெல்லாம் கவனிக்க தவறி விட்டீர்கள் அப்படி இப்படின்னு ஏதாவது விமர்சிச்சா கூட அதுல ஒரு லாஜிக் இருக்கு. சரி ரைட்டு, காவல்துறையினுடைய உண்மையான விமர்சனங்களை கரெக்டா கண்டுபிடிச்சிருக்கிறாரு. ஒருவேளை அவர் என்கவுண்டர் பண்ணியிருந்தாருன்னு வைங்க, வருண்குமார் ஐபிஎஸ் பாருங்க என்கவுண்டர் பண்ணியிருக்காருங்க, மனித உரிமை செயல்பாடு நான் கொதிச்சு போய் நிக்கிறேங்க, அப்படி ஒரு பாலிடிக்ஸ் பண்ணலாம். அப்படி எதுவுமே கிடைக்கல. அரசியல் தெரிஞ்சவங்க இப்படி ஏதாவது பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க. நம்மளுக்கு அரசியல்லாம் தெரியாது, வாட்ஸ்அப் குரூப் தான் இருக்கு.
அப்புறம் இது என்ன பாலிடிக்ஸ்? வருண்குமாரை எதிர்க்கணுன்றதுக்காக போய் பாயிண்ட்டை தேடுறது, பாயிண்ட் இருந்து அதுல இருந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறதுன்றது வேற.
இல்ல
எதிர்க்கிறதுன்னு முடிவு எடுத்துட்டு அதுக்கப்புறம் பாயிண்ட் தேடி அலையிறதுக்கு திருச்சி போய் உட்கார்ந்து இருக்கிறது என்ன புண்ணியம்?
இது என்னன்னா, நீங்க அடிக்கடி சொல்லும் போல ஊரு காட்டான், நான் வந்து அந்த காட்டான் இந்த காட்டான், நம்மளுக்கே எவ்வளவு இருக்குன்னா பல புத்தகங்களை படிச்சுட்டு ப்ராப்பரா ஒரு ஐபிஎஸ் ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதி போஸ்டிங்கை வாங்கிட்டு இந்த ஆஸ்பைரிங் ஸ்டூடெண்ட்ஸோடைய நாலேஜ் எல்லாம் எடுத்து பார்த்தோம்னா டெய்லி மேகசின்ல இருந்து அரசியலமைப்பு சட்டத்துல இருந்து எல்லா விஷயங்களையும் கரைச்சு குடிச்சிட்டு தான் வர்றாங்க.
ஆமா, இதெல்லாம் தெரியாம அண்ணாமலை எப்படி பாஸ் ஆனது அது வேற விஷயம்.
அதுலயும் அது அது தனி கணக்கு.
ஆமா,
யாரு தகவல் கொடுத்தாரு? யாரு சொன்னா உங்களுக்கு தகவல்? யாரு கொடுத்தா?
இப்படி அவர் எதுலையுமே பேக்ரவுண்ட் இல்லாம அவர் படிச்சு கிடிச்சு முன்னேறி வந்து உட்கார்ந்து இருக்கிறாருன்னா, உங்களை ஊர்காட்டானா இருக்கிற உங்களுக்கு வந்து அவர் வந்து கொஞ்சம் அறிவிலும் புரிதலிலும் கொஞ்சம் மேம்பட்டவரா இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்படிப்பட்டவர்கிட்ட சண்டை போடும்போது அதுக்கு ஈக்குவலா நாலு வார்த்தையை ப்ரிப்பேர் பண்ணிட்டு, this constitution it is saying that like this, what you are doing in this profile on this period அப்படின்னு ஏதாவது கேட்டாவாச்சும் பரவாயில்ல. இங்கிலீஷ்ல கேட்கிறேன்றதுனால தமிழ்ல நீங்க சொல்றீங்க, அப்படி குறிப்பிட்டு சொல்லல. அரசியலமைப்பு சட்டங்கள்ல இருக்கக்கூடிய வார்த்தைகளை அன்னைக்கு எங்கன்னா பிச்சு எடுத்து போட்டு கம் பதில் சொல்லுங்க வாங்க மோதி பார்ப்போம் அப்படி சொன்னா பரவாயில்ல. சட்டையை கழட்டிட்டு சண்டைக்கு வான்னு கூப்பிடுறது, ஐபிஎஸ் படிச்சிருக்காருனே, வேற ஒரு பாக்ஸர் வேற உங்கள்ட்ட சட்டை கூப்பிட்டுக்கிட்டு ரொம்ப நாளா இருக்கிறாப்ல, வீரலட்சுமி சண்டை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி அவரை நினைச்சு சண்டைக்கு கூப்பிடாங்க. அவர் வேற டியூட்டில இருக்கிறாரு, யூனிஃபார்ம்ல இருக்கிறாரு, போற போகல பிசிக்கல் ஃபிட்டு வேற ஓவரா இருக்கும், டியூட்டில இருக்கிறவர் வேற, அதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
ஆளு ஃபிட்டு.
எதுக்கு இதெல்லாம்?
இப்படி ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கும்போது பத்திரிகையாளர்கள்ட்டையும் நம்ம வடையை சுடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வடையை சுட ஆரம்பிச்சிருக்கிறாரு. அண்ணன் இப்படி தோண்ட ஆரம்பிச்சிட்டாருன்னா ஒரு பொய் இப்ப இறங்க போகுதுன்னு அர்த்தம். அவர் வாட்டுக்கு அடிச்சிட்டாப்ல டப்புன்னு. எங்க என்ன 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 செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, திருக்குறளுக்கு எங்க இருக்கு திருக்குறள், என்ன பண்ணிட்டாங்க, திருவள்ளுவர் என்ன பண்ணாங்க, திருக்குறள் என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்க, இல்ல ஒண்ணுமே இல்லை அப்படின்னு உடனே
பாட புத்தகத்துல திருக்குறளே இல்ல. அவர் மையன் வந்து ஏதோ மெட்ரிகுலேஷன்ல சிபிஎஸ்சில படிக்கிறாப்புல, அந்த பையன் திறந்து பார்த்துருக்காப்புல, தமிழ் புத்தகம் கிடையாது. அப்ப பள்ளிக்கூடத்துல எவனும் தமிழ் சொல்லி கொடுக்கறது இல்லைன்னு.
ஆனா இப்போ செகண்ட் லாங்குவேஜா ஒரு லாங்குவேஜ் எடுக்கலாம்னு எல்லாத்துலயும் முறை இருக்குனே.
தமிழ் சொல்லி கொடுக்க, ஆமா, ஹிந்தி எடுத்திருக்காப்லையா தமிழ் எடுத்திருக்காப்லையானே,
அதுல நம்ம பிள்ளை வந்து தமிழ் எடுத்திருக்காப்லையா இல்ல சமஸ்கிருதம் எடுத்திருக்காப்லையா? என்ன தமிழர்கள் அவர்களும் தமிழர்கள் தான், அதனால அவங்களோட லாங்குவேஜ் தெரிஞ்சுக்கலாம்னு எதுவும்
இல்ல சிங்களங்களும் எடுத்திருப்பாரோ?
சிங்களம்லாம் இங்க சொல்லிக் கொடுக்க ஆள் கிடையாது. இன்னொன்னு அந்த அந்த லாங்குவேஜ்லாம் இங்க கிடையாது, அது அதர் கண்ட்ரி லாங்குவேஜா மாறிடுதுல.
ஆள் கிடையாது, அப்படி போயிருது. இல்ல பிரெஞ்சுலாம் சொல்லி தராங்கல்ல.
அப்ப நீங்க அப்படியாச்சும் எடுத்திருக்கிறீங்களான்றத ப்ரூவ் பண்ணணும்.
சிங்களம் எடுத்து ராஜபக்சேவோட மோதுறதுக்கு அனுப்பி விட்டுருக்க வேண்டியதானே. பிரபாரன்னு பேர் வச்சிருக்கீங்க, சிங்களம் கத்துக்கிட்டேன்னா கோத்தபய வந்து பாரு அப்படின்னு சவால் விட்டுருக்கலாம்ல அங்க போய் நின்னு.
அதெல்லாம் சொல்லி கொடுக்குறீங்களானே? அப்படி அப்படி எதுவும் இருந்து தமிழ் புத்தகம் கிடைக்கலையானே? இல்ல பிள்ளைய வந்து இந்த ஸ்கூல்னு சொல்லுவாங்களே, இந்த புக்கு ஸ்லேட்டு எதுவுமே இல்லாம வீட்டுக்கு வருங்களே, அந்த மாதிரி ஒரு வருஷத்துக்கு மாண்டிசோரி ஸ்கூல்ஸ்னு அது மாதிரி இப்போ வருஷத்துக்கு ஒரு 5 லட்சம் 20 லட்சம் அந்த மாதிரி ஃபீஸ் கட்டி படிக்க வைக்கிறீங்களோ, அதனால உங்களுக்கு தெரியாம இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா, மாண்டிஸ்வரியா ஏதோ ஒண்ணு.
கேள்வி கேட்குறதே உனக்கு வேலையா?
உனக்கு பதில் சொல்லிட்டே இருக்கிறது ஏன் வேலையை நினச்சிருக்கியா நீ?
நான் என்னுடைய அனுபவத்துல இருந்து சொல்றேன். தமிழ்நாட்டுல மொத்தம் எத்தனை அரசு பள்ளிகள் இருக்கு? 37,000 அரசு பள்ளிக்கூடங்கள் இருக்கு.
37,000 அரசு பள்ளிக்கூடங்கள் இருக்கு, லட்சம் பேர் இருக்கிறாங்க.
மாணவர்கள் 54 லட்சம் பேர். இதுல ஜெயலலிதா பீரியட்ல ஆங்கில வழி கல்வியை கொண்டு வந்தாங்க, தமிழ் மீடியங்களை கரைக்கிற வேலை பார்க்கிறாங்கன்னு அப்போதே விமர்சனங்கள் எழுந்தாலும் கூட தமிழ் வழியில் படித்தாலும் ஆங்கில வழியில் படித்தாலும் மாணவர்களுக்கு தமிழ் மொழி பாடம் அப்படிங்கிறது கட்டாயம்.
37,000 ஸ்கூல் இருக்குன்னா நான் கரெக்டா சொல்றேனே, ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் ஒரு செக்ஷன் இங்கிலீஷ் மீடியம் செக்ஷன் இருக்கும். அதனுடைய ஸ்ட்ரென்த் அதிகமாச்சு அப்படின்னா அந்த ஏ செக்ஷனையே ரெண்டா ஸ்பிளிட் பண்ணிடுவாங்க, A A1 அப்படின்னு.
A1
அதுவும் கூட அரசு பள்ளிகள் அப்படி ஸ்பிளிட் பண்ற மாதிரி தெரியல. அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல இப்ப 80 பேர் வந்துட்டாங்க அப்படின்னா 60 ஒரு செக்ஷனா, 40 ஒரு செக்ஷனா, அல்லது 40 40 பிரிச்சு
இல்ல, அதுவே தனி டிபார்ட்மெண்ட். அது விமர்சனம் ரெண்டாம் பட்சம்.
அது மேனேஜ்மெண்ட்டுக்குள்ள போயிடும், அது வேற.
நாம கேட்கறது என்ன, எல்லாருக்கும் தமிழ்ங்கிறது கட்டாய பாடமா இல்லையா?
ஆமா,
கட்டாய பாடத்துல செய்யுள்னு ஒரு பகுதி இருக்குன்னு தெரியுமா தெரியாதா? இம்பிட்டு காண்டு மூளை இருந்தா தெரியும். எடுங்க ப்ராப்பர்ட்டியை ஜோக்க போடுங்க. நீங்க
இருக்கு. இது வந்து 6ஆம் வகுப்பு தமிழ் புத்தகம்.
தமிழ் இங்கிலீஷ் ரெண்டும் சேர்ந்து இருக்கும்.
ஆமா, ஒண்ணு அட்டை போட்ட புத்தகம், பசங்கிட்ட இருந்து கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கு.
தொகுதி 1.
சும்மா உங்க பையன் மாதிரி வந்து இப்ப தமிழ் இல்லாத பள்ளிக்கூடத்துல இருந்து இல்ல, தமிழ் படிக்கிற பிள்ளைகள்ட்ட இருந்து வாங்கிட்டு வந்திருக்கு இந்த புத்தகம்.
போற போக்குல விபூதி அடிக்குது. எங்க வீட்டு பிள்ளைங்க படிக்கிறது.
ஆமா, நம்ம வீட்டு பிள்ளைங்க. இதுல பார்த்தோம் அப்படின்னா பொருளடக்கம் அப்படின்னு ஒரு பகுதி போட்டிருக்கிறாங்க. இதுல பொருளடக்கம் இருக்கு. என்ன பொருளடக்கத்தை பார்த்தா இந்த பக்கம் பார்த்தா தமிழ் தேன் அப்படின்னு திருவள்ளுவர் படத்தை போட்டு வச்சிருக்காங்க.
என்ன இது, திருவள்ளுவர் எங்க இருக்காரு?
திருவள்ளுவர் 6ஆம் கிளாஸ் புத்தகத்துல இருக்கிறாரு.
அண்ணா இவர் திருவள்ளுவர், விவேகானந்தர் கிடையாது.
ஏதாவது பேசிட்டு இருக்காது.
அண்ணே, இதே மாதிரி நீங்க என்ன பண்றீங்க, நீங்க முந்தி பாத்திருக்கேன் புதிய தலைமுறையில நம்ம கார்த்திகேயன் சார் பேட்டியில 4-5 பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு வந்து பாத்தீங்களா இலுமினாட்டி, இதுல பாத்தீங்களா இலுமினாட்டி, இதுல பாத்தீங்களா இலுமினாட்டி இப்படின்னு காட்டுனீங்கல்ல.
இதெல்லாம் முன்ன பின்ன பாத்துக்கணும். இவர் பெரிய மான் கராத்தே சிவகார்த்திகேயன் இப்படித்தான் நிப்பாரு.
ஆமா
எல்லாத்துக்கும் எடுத்துட்டு வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் பேசுற பேச்சா அதுல 2.6ன்னு போட்டு திருக்குறள்னு இயற்கையிலேயே இருக்கு, இங்க போட்டிருக்கு.
இருக்கம்மா
ஆனா எழுத்துக்கூட்டி படிக்க தெரியுமானே?
திருக்குறள்.
தீ
தம்பி எடிட்டர் ஜூம் வாங்க, அண்ணனுக்கு வந்து 12 மணிக்கு மேல சரியா இது பண்ண முடியாது. ஆமா,
இயற்கை அப்படிங்கிற பொருள்ல 2.6ல தி ரு இக்கு கு ரா இல்லு மேலக்குள்ள 2 பொடி வேற போட்டிருக்கு.
என்ன ஏன் தெரியுமா ஸ்டார் போட்டிருக்கு? அது மனப்பாட பகுதி. இப்பகுதியில் குறிப்பிட்ட பாடல்கள் மனப்பாட பகுதி, கண்டிப்பா படிக்கணும், கம்பல்சரி கொஸ்டின்.
10 மார்க் இதுக்கு கொடுப்பாங்கனே, இது போட்டாதான் பாஸ் ஆக முடியும். பேஜ் நம்பர் 45, மொதல் பக்கத்திலேயே ஐயன் திருவள்ளுவர் தான்.
6ஆம் கிளாஸ் புத்தகம் கொடுத்திருக்கு.
45 எடுங்க.
திருப்புங்க, கடவுள் வாழ்த்து. ஆஹா,
QR code ஸ்கேனரோட புக் இருக்கு, அதை நம்ம ஓய அப்படியே அப்படியே ஓபன் பண்ணி படிக்கலாம்.
இதா இருக்கு. இது ஸ்கேன் பண்ணீங்கன்னா வாசிச்சு காட்டுவாங்க திருக்குறளை. ஆமா, இதுல பாருங்க, அதுவும் ஒரே அதிகாரத்துல இருந்து 10 குறள் எடுக்காம
ஆனா வாய் திறக்கிறதுக்கு முன், நுழையிறதுக்கு முன், நுழையும் முன்னு போட்டிருக்கேனே, சாரி.
நுழையும் முன் மக்கள் பயனுள்ள முறையில் வாழ வழிகாட்டிகளாக அமைபவை அறநூல்கள். அறநூல்களில் உலக பொதுமறை என்று போற்றப்படும் சிறப்பு பெற்றது நமது திருக்குறள். திருக்குறளில் இல்லாத செய்திகளே இல்லை. 7 சொற்களில் மனிதர்களுக்கு அறத்தை கற்றுத்தரும் திருக்குறளை பயில்வோம், வாழ்வில் பின்பற்றுவோம்.
நம்ம வீட்டு பிள்ளை படிக்குதுனே,
இல்ல இல்ல, அவர் வீட்டு பிள்ளை இல்ல, நம்ம வீட்டுன்னு சேர்த்து சொல்லாதீங்க.
ஆறாவதுல சொல்லி கொடுக்குறாங்க இதெல்லாம் அறநூல்ரா, நம்ம வாழ்க்கையில இதெல்லாம் பயன்படுதுறான்னு சொல்லிட்டு கடவுள் வாழ்த்து.
ஆமா ஆமா. எத்தனை அதிகாரம் ஒரே இதுல? எத்தனை அதிகாரம்? 1 2 3 4 5 6. 6 அதிகாரத்துல இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட 1 அல்லது 2 செய்யுள் எடுத்து கொடுத்திருக்கிறாங்க.
அண்ணே கிட்டத்தட்ட 15 திருக்குறளுக்கு மேல படிக்கிறேன், 10 திருக்குறள் படிக்கிறாங்கண்ணே.
ஆமா
10 திருக்குறளையும் கற்பவை கற்ற பின்னு போட்டு கேள்வி ஆக்குறாங்கண்ணே.
ஆமா,
அந்த கேள்விக்கு பூரா பதில் சொல்லணும்னு எழுதி வச்சிருக்கிறாங்கண்ணே. நூல்வெளின்னு போட்டு திருவள்ளுவர் வேற வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டிருக்காருண்ணே.
மறுபடியும் இருக்கிறாரு.
அதுதானே உங்களை கோவப்படுத்தி இருக்கும் போல் இருக்கு. என்னடா இது, இவங்களே வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு கோவப்பட்டிருக்கோம்.
இது என்ன 6ஆம் கிளாஸ், அதுக்கப்புறம் இருக்குல்ல, இது 7ஆம் கிளாஸ்.
9ஆம் கிளாஸ்
7ஆம் கிளாஸ் முதல் பருவம் இதா இருக்கு. தமிழ் தாய் வாழ்த்தெல்லாம் இருக்குங்க. அந்த வீட்டு பிள்ளைங்க புத்தகத்துல இருக்குமான்னு தெரியல. இதுலயும் ரெண்டாவது இயற்கை திருக்குறள் பக்கம் 47.
திருக்குறள், அதுவும் ஸ்டார் போட்டிருக்கு, அதுவும் மனப்பாட பகுதி.
இது பரவாயில்ல, ஓபன் பண்ணாலே அன்னை தமிழ். அங்க பாருங்க, தமிழ் அன்னை கீழே ஓலைச்சுவடிகளோட உட்கார்ந்து இருக்கிறாப்புல
லட்சுமி சரஸ்வதினு படம் போட்டிருந்தா சரின்னு சொல்லி இருந்திருப்பீங்களானே.
சொல்லியிருப்பாரு. ஆமா, இப்ப இதுல 47.
ரைட்ண்ணே,
இதுல என்னென்ன அதிகாரங்கள் இருக்கு?
அவ்வளவுதான், 47 தான்.
அழுக்காறாமை, புறங்கூறாமை, அருளுடைமை, வாய்மை. ஐயோ வாய்மையா,
சாரிண்ணே,
உட்கார்ந்துட்டு திமிரா உட்கார்ந்துட்டு பேசிட்டு கூடாது.
வாய்மைக்கு நம்மளுக்கு என்னண்ணே சம்பந்தம்?
இறைமாட்சி, இப்படிலாம் கொடுத்திருக்கிறாங்க. புறங்கூறாமை, வாய்மையில என்ன சொல்லியிருக்கிறாங்க? வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமையிலாத சொல்லல். வாய்மை எனப்படுவது
அது வேணா, தன்னஞ்சறிவது பொய்யற்க பொய் பொய் பொய்யற்க
அறிவது பொய்யற்க பொய்த்த பின் பொய்யற்க.
பொய்த்தவின் தன்னஞ்சே தன்னை சுடும். உங்களுக்கு அது நடக்காதுனே.
ஆமா,
ஏன்னா உங்களுக்கு அப்படி திருவள்ளுவர் திருக்குறள் இதெல்லாம் நீங்க வந்து வாழ்க்கையில் அறத்தோடு வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள்.
இது பரவாயில்ல. அடுத்து உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். மனசால நீ நல்லவனா இருந்தா உலகத்தில் இருக்கும் எல்லோரும் உன்னை மனதில் வைத்து கொண்டாடுவார்கள்னு சொல்றாரு.
தெரிஞ்சு போச்சுனே.
இது பரவாயில்ல.
திருக்குறளை படிச்சா நாம வந்து புருடா பொய்க்கோழி அப்படின்னு மாணவர்களும் நம்மளை நம்பக்கூடிய குட்டி குட்டி பசங்களும் நம்பாம விட்டுருவாங்க, நம்மள்ட்ட இருந்து சுதாரிச்சிருவாங்கன்ற பயத்துல திருக்குறள் யாரும் படிக்க விடுறது இல்ல, திருக்குறள் யாரும் படிக்க விடுறது இல்ல அப்படின்னு முன்னாடியே வந்து திருடன் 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 பர்ச திருட்டு விடுற கத்துற மாதிரி கத்திருக்கீங்க.
இங்க பாருங்க, திருக்குறள் சிவப்பு கலர் அவுட்லைன்ல இருக்கிறாரு. அது வேற அவருக்கு காண்டாயிரம்.
ரைட்டு.
இது 7ஆம் கிளாஸ்.
இது 9ஆம் கிளாஸ்.
என்னங்க இருக்கு? இந்த இருக்கு 9ஆம் கிளாஸ். இது அட்டவட்ட புத்தகம் தான், படிக்கிற பசங்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்திருக்கிறோம்.
இது பள்ளி கல்வித்துறை, அதை காட்டிடணும். நாங்க ஏதோ பிரைவேட்ல இருந்து எடுத்துட்டு வரல, பள்ளி கல்வித்துறை கொடுக்குற புத்தகம் தான்.
ஆமா ஆமா, பிரைவேட் புக்கு தான் அவர் வீட்டுல வச்சிருப்பாரு அவர் பையன்ட்டு, அதுல தானே இல்லைன்றாரு.
இல்ல மாண்டிசோரியில படிப்பாங்க.
மாண்டிசோரி புக்கே கிடையாது. இப்ப இதுல பாருங்க திருக்குறள்.
அதுவும் வந்து பாருங்க, பண்பாடுல இருக்கு திருக்குறள் பண்பாடாம்.
ஆமா, அது உள்ளத்தின் சீர் அப்படின்னு அதாவது பேர் வச்சிருக்கிறாங்க.
பொருள்ல
மொழி அமுதென்று பேர், இயற்கை சுற்றுச்சூழல் உயிருக்கு வேர், பண்பாடு உள்ளத்தின் சீர். பக்கம் 87.
அடா
ஏ அப்ப மறுபடியும் திருக்குறள் படம், திருவள்ளுவர் படம்.
அண்ணே திருவள்ளுவர்னே.
பொறையுடைமை, தீவினை அச்சம், அதாவது கெட்டது செய்யறதுக்கு அஞ்சுறது. கேள்வி அப்படின்னா செவியறிவு. தெரிந்து தெளிதல், அதாவது ஒரு விஷயத்தை ஆய்ந்து அணுகுதல். ஒற்றாடல், ஒரு இடத்துல இருந்து சோர்ஸ் பண்றது. வினை தூய்மை, செய்யும் செயல் எவ்வளவு தூய்மையானதாக இருக்க வேண்டும். பழைமை அப்படின்னா நட்பு, தீ நட்பு அதாவது எது கெட்ட நட்பு. பேதைமை, இப்படி வந்து இவ்வளவு அதிகாரம்.
வாய்மை.
ஆமா.
ஏனே இதெல்லாம் 6ஆம் கிளாஸ் 9ஆம் கிளாஸ்ல படிக்கிறவனே கடைபிடிக்கிறானே, திருவள்ளுவர் திருவள்ளுவர்னு பேசுறேனே, நீ இது எதையுமே கடைபிடிக்கிறது இல்லையேனே அப்படின்னு எதிர்கட்சிக்காரன் கேட்டா என்னன்னே ஆகும்?
ஆமா,
இப்ப ஆக மொத்தம் பாடத்திட்டங்கள் இப்ப எங்களுக்கு கிடைச்சது 6, 7, 9ஆம் வகுப்பு பாடப்புத்தகம்.
எல்லா புத்தகத்திலையும் இருக்கு.
எல்லா புத்தகத்திலையும் இது இருக்கு. இதைத்தான் அந்த பத்திரிகையாளரும் கேட்டாரு, அதெல்லாம் பாடப்புத்தகத்துல இருக்கு.
ஆமா, நான் சொல்றேன் 12ஆம் கிளாஸ்ல நான் படிச்சேன் வினைத்திட்பம்னு ஒரு அதிகாரம். வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம் அப்படின்னு சொல்லிட்டு.
எல்லாருமே திருக்குறளை கட்டாய மனப்பாட பகுதியா தாங்க படிக்கிறோம், கம்பல்சரியா இருக்குங்க.
ஆமா.
நான் இன்னும் என்னுடைய அனுபவத்துல சொல்றேன், 2000களின் தொடக்கத்துல பேச்சு போட்டின்னு மேடை ஏறுனா திருக்குறளை முதலில் சொல்லி அவைக்கு வணக்கம் சொல்லி தான் திருக்குறள் பேச்சு போட்டிகளே ஆரம்பிக்கும். மதுரையில நான் இருந்த மதுரை, இது போக இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்கள்லையும் பேச்சு போட்டின்னா முதல்ல எடுத்த உடனே திருவள்ளுவருக்கு ஒரு வணக்கத்தை போடுவாங்க.
அண்ணே வந்து
அப்புறம் தான் வந்து மாமேதைகள்னு நடுவர்களுக்கு வணக்கத்தை போடுவாங்க. அதுக்கு பிறகுதான் தோண்டி எடுக்கப்படாத வரை தங்கம் நிலத்துக்கு சுமைன்னு ஆரம்பிப்பாங்க.
பழங்களில் சிறந்ததுமா.
அப்படி வரும். ஆக ஒரு உரையாடலாக உணர்வாக பேச்சுகள்ல எல்லாத்துலயுமே தமிழ் இந்த இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் அப்பையில இருந்தே கடத்தப்படுது.
அப்புறம்
70களின் இறுதிகள்ல 80கள்ல 90கள்ல அரசியல் கட்சி தலைவர்கள் மேடையில ஏறி வணக்கம் சொல்வதற்கு முன்பாக திருவள்ளுவரையும் திருக்குறளையும் சொல்லித்தான் ஆரம்பிச்சாங்க.
இன்னொன்னு, திராவிட இயக்கம் எதுக்கு பேர் போனதோ இல்லையோ, ஆளுக்கு ஒரு திருக்குறள் விளக்கவுரை புத்தகம் போடுவாங்க. kalaignar thirukkural உரை, நாவலர் நெடுஞ்செழியன் திருக்குறள் உரை, இதெல்லாம் எடுத்து படிச்சு பார்க்கணும். ஒண்ணும் இல்லை. இன்னொன்னு, அண்ணே ஸ்கூலுக்கெல்லாம் போக வேண்டாம். அவர் சின்ன வயசுலயே வந்து ஸ்கூலுக்கு போறது இல்லைன்னு நினைக்கிறேன். அவரு பனங்காட்டு பக்கம் போய் கல்லு குடிச்சிட்டு போயிடுவாரு,
இல்ல இல்ல, ஸ்கூல் வாசல்ல வந்து சாராயம் விற்பாங்க, அதை குடிச்சிட்டு அவரு குடிச்சிட்டு போயிடுவாரு.
விற்பாங்க, அதை வாங்கிட்டு போயிடுவார் அவரு. இவர் வந்து ஸ்பாயில்டு கிட்டு.
புரோட்டா ஏதோ அப்பயே புரோட்டா வந்திருக்கு.
ஆமா, இவரு தன்னை இழிவுபடுத்தினது மட்டும் இல்லாம அவங்க அம்மா வேற வீட்டுல எல்லாருக்கும் குவார்டர் வாங்கி கொடுப்பாங்கன்னு அவங்க வேற இங்க எடுத்து இப்படியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அவர்.
அவர் 60கள்லயே படிச்சிருப்பார்ல, வாங்கி கொடுப்பாங்கன்னு.
அவர் வந்து இப்ப பஸ்ல போயிருக்கிறாரு. இப்ப நம்ம எல்லாம் வந்து என்ன பண்ணுவோம், எனக்கு வந்து எங்க ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வந்து 3 ஸ்டாப்பு பஸ் ஸ்டாப்பு. நான் ஒரு பஸ் பாஸ் எடுத்து வச்சு அந்த பஸ் ஸ்டாப்புக்கு நடந்து போய் பஸ்ல போய் ஏறுவேன். பஸ்ல ஏறின உடனே முன்னாடி போர்டு வச்சிருப்பாங்க, திருக்குறள் எழுதி போட்டு.
ஒவ்வொரு அரசு பேருந்திலும் கட்டாயம் திருக்குறள் இடம்பெற வேண்டும், திருவள்ளுவர் படம் இடம்பெற வேண்டும்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா, கலைஞர் செஞ்ச திட்டம் அது.
நான் ஊர்ல இருந்து கிளம்பி 2 மணி நேரம் 3 மணி நேரம் எங்க சொந்த ஊருக்கு போகணும்னு நினைச்ச வண்டி ஏறினா எனக்கு ஃப்ரண்ட்ல டிரைவர் சீட்டுக்கு பின்னாடி திருவள்ளுவர் படமும் நன்றி கொன்றாருக்கும் உய்வுண்டா உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகருக்குன்னு ஒரு திருக்குறள் இருக்கும்.
ஆமா
ஒவ்வொரு தடவையும் நான் போறப்ப அந்த பஸ்ல போகும்போதெல்லாம் அந்த 2.5 பஸ்ல நான் உட்கார்ந்து அதை படிச்சுக்கிட்டே போவேன். ஒவ்வொரு தடவையும் அந்த புத்தகம் 2 மணி நேர பயணத்திலையும் 20 தடவை 30 தடவை 40 தடவைன்னு எனக்கு அறியாமலே அது உள்ளுக்குள்ள ஊறி போன ஒன்னா இருக்கு. திருக்குறளுக்கு 1976லயே வள்ளுவர் கோட்டத்தை கலைஞர் உருவாக்குறாரு.
ஆமா,
2000ல கன்னியாகுமரியில திருவள்ளுவருக்கு சிலை வைக்கிறாரு.
திருவள்ளுவருக்கு சிலை. ஆமா,
1330 குறளுக்கும் உரை எழுதுறாரு கலைஞர்.
அவரே.
ஒவ்வொரு குறளுக்கும் ஏற்ப சிறு சிறு கதைகளை உருவாக்கி அது குறளோவியம்ன்ற பேர் வச்சு ஊருக்குள்ள உலாவ விடுறாரு.
ஆமா ஆமா, குறளோவியம்
அதெல்லாம் திருவள்ளுவருக்கு கலைஞர் செஞ்சது. அரசு அலுவலகங்கள்ல இன்னமும் போனா திருவள்ளுவர் படம் இருக்கும், ஒரு திருக்குறள் இருக்கும், அதையும் கொண்டு வந்தது கலைஞர்.
திருவள்ளுவர் படம்.
அதுக்கடுத்து திருக்குறளை மக்கள் இயக்கமா கொண்டு வந்து அதன் மூலமா பயிற்சி பற்றைகள் அமைத்து திருக்குறளை கொண்டு போய் கிராமம் கிராமமா சேர்த்திருக்குது திமுக. இவ்வளவும் பண்ணது வாக்கரசியலுக்காக இல்லனே. ஏன்னா திருக்குறளுக்கு திருவள்ளுவருக்கு சாதி கிடையாதுனே, திருவள்ளுவருக்கு திருக்குறளுக்கு மதம் கிடையாதுனே, அது இனம்னே, அது மொழினே, அது ஒரு உணர்வுனே.
எவன் ஓட்டு போடுவான்
இந்த இனத்தையும் இந்த மொழியையும் இந்த மாண்பையும் கட்டி காப்பாற்றுவதற்கு நாம தாண்டா இருக்கிறோம். இது நம்முடைய அரசுடா, நம்முடைய சர்க்காரா. நாம இந்த இடத்துக்கு வரும்போது நம்முடைய தலைவர்களை நம்முடைய இலக்கியத்தை தூக்கி நிறுத்தணும்டா. அவன் சொல்லக்கூடிய புராண இதிகாச கட்டுக்கதைகளை எடுத்துட்டு வர்றதை விட வள்ளுவன் வாய்மொழி நின்று வாழ்ந்திருக்கிறான்டா, இவனோட நம்ம நின்று இருந்திருக்கணும்டா, இதுதான்டா நம்மளுக்கான அறம்னு தமிழர்களுக்கு பாடம் எடுத்திருக்கிறது இந்த திராவிட இயக்கம். அதுல இருந்து திருக்குறளை ஊண்டி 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 ஒவ்வொன்றையும் கம்பல்சரி ஆகியிருக்கு.
திரைப்படத்துலங்க? இப்ப இவங்க கட்சி பேரு திராவிட முன்னேற்ற கழகம். திரைப்படத்துல எப்படி கொண்டு வருவாங்கன்னா திருக்குறள் முன்னேற்ற கழகம் அப்படின்னு காட்சிப்படுத்துறது. அப்படி திராவிடத்தையும் திருக்குறளையும் இன்டர்சேஞ்சபிளா பயன்படுத்தி கட்சியை வளர்த்த இயக்கம் திராவிடம்.
நீங்க மாற யார கேள்வி கேட்டிருக்கணும்னா, திருவள்ளுவரை நாங்க தான் இன்னைக்கு கையில் எடுத்துக்கிறோம். ஜி போப் வந்து உள்நோக்கத்தோட இருந்தவர்னு ஆளுநர் rn Ravi பேசிட்டு திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூசிட்டு அங்கிருந்து வடக்குல இருந்து ஒருத்தர் கிளம்பி இங்க வந்து நான் திருவள்ளுவரை நார்த்துக்கு கொண்டு போறேன்னு சொல்லி இங்க பேக் பண்ணி கூட்டு போய் வீதியில போட்டு கருப்பு துணியை கட்டி தெருவுல போட்டாங்க.
கட்டி தெருவுல போட்டாங்க.
2016 திமுக தலைவராக இருந்த கலைஞரும் சரி ஸ்டாலின் அவர்களும் சரி மிக கடுமையான கண்டனங்களை பதிவு செஞ்சாங்க. இன்னும் சொல்ல போனா ஜெயலலிதா வந்து பிரதமர் மோடிக்கு கடிதம் எழுதினாங்க. அதற்கு பிறகு நாங்க இந்த திருவள்ளுவர் சிலையை தெரியாம போட்டுட்டோம், அறியாம போட்டுட்டோம், வேற எங்கேயோ இருந்து வேற ஏதோ ஒரு சிலைன்னு நினைச்சு எடுத்துட்டு வந்துட்டாங்க, ஏதோ அகத்தியர் சிலை போல் இருக்கு, யாரோ தாடி வச்சுட்டு வேற யாரோ இருந்திருக்காங்கன்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி பதறி அடிச்சுக்கிட்டு இது வேற ஒரு பொலிட்டிக்கல் கிரைசிஸா மாறிடக்கூடாதா அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு போய் வேற இடத்துல வைக்கிறோம்னு வச்சு டிராமா எல்லாம் பண்ணாங்க. அங்க பார்த்து நீங்க இந்த கேள்வியை கேட்டிருந்தீங்கன்னா திருக்குறளுக்கு நீங்க ஆதரவா நிக்கிறீங்க, திருவள்ளுவருக்கு ஆதரவா நிக்கிறீங்கன்னு சொல்லலாம். காலங்காலமா திருவள்ளுவரையும் திருக்குறளையும் உணர்வோடும் உயிரோடும் உள்ளத்தோடையும் கொண்டு வந்து எங்களுக்கெல்லாம் பரப்பிக்கிட்டு இருக்கிற ஒரு சூழலை சம்பந்தமே இல்லாம போற போக்குல இப்படி அடிச்சு விட்டீங்கன்னா இதை கேள்வி கேட்கறதுக்கு சன் நியூஸ் பத்திரிகையாளர் இருக்க தேவையில்லை, கலைஞர் செய்திகள்ல வேலை பார்க்குறவர் தேவையில்லை, பேரலையில வேலை பார்க்குறவங்க தேவையில்லை, ரூட்ஸ் கரிகாலன் தேவையில்லை, யூடியூப் ரூட்ஸ் மைனர் தேவையில்லை. இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வேலை பார்க்கக்கூடிய திருக்குறளை படித்து திருக்குறளால் வளர்ந்து திருக்குறள் வாழ்வை நெறியாக கையில் வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞனும் இளம்பெண்ணும் கேள்வி கேட்பாங்க.
இளைஞர் இளம்பெண்
அதனுடைய ரெப்ரசன்டேஷன் தான் திருச்சியில உங்களுக்கு வந்து விழுந்த அடி.
விட்டாங்க. எத்தனை ஒரு 10 குறள் சொல்லுங்க டப்புன்னு.
குறள் நீங்க சொல்லுங்க, 10 குறள்.
நான் சொல்லிட்டா என்ன பண்றீங்க
நான் சொல்லிட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க சார்?
நீங்க?
கொண்டு.
இளைஞர் இளம்பெண்ல இவர் வீடியோவை போர்வை பொத்திக்கிட்டு பாக்குறான்ல ஸ்டூடெண்ட், அவன் கேட்பான் என்ன புத்தகத்துல திருக்குறள் இல்லையா?
ஏண்டா முன்னாடி
காலையில தானே தமிழ் வாத்தியார் முட்டி அடிச்சு சொல்லி கொடுத்தாரு திருக்குறளை மனப்பாடம் பண்ணு. செயற்கரி, நான் ஒரு 7ஆம் கிளாஸ்ல பேச்சு போட்டிக்கு போனப்ப செயற்கரிய செய்வார் பெரியர் அப்படின்றது திருக்குறள். நான் வந்து பெரியார் அப்படின்ட்டேன். டேய் அது பெரியார் இல்லடா பெரியர் அப்படின்னா மறுபடியும் அதே மாதிரி சொன்னேன். பட்டு பலார்னு ஒரு அறையை போட்டு ஒழுங்கா சொல்லணும், செயற்கரிய செய்வார் பெரியர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருக்குறளை சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
இதெல்லாம் மாடல்ல மற்ற அவைக்கு இது மாடுன்னு பேசினவர் இவரு.
ஆமா,
இவர் மாடுன்னா என்ன அதை மட்டும் சொல்லுங்களேன். மாடுன்னா என்ன? மா பால் தரும், மேயும், சாணி போடும், வைக்கோல் திங்கும் அந்த மாடா? அது செல்வம்னே. அதுவே தெரியாது உங்களுக்கு.
அதுக்கு என்ன சொல்றாரு, மாடுதான் மக்கள்கிட்ட இருந்துச்சு, அதனால மாடே செல்வமாக பயன்பட்டது. இப்படியான ஒரு விஷயத்த வந்து
மாடு அடே உனக்கு தெரியலன்னு சொல்றேன். நீ படிக்க போற நேரத்துல கல்லு குடிக்க போயிருக்கல, நீ தப்பு பண்ணிட்டு நாங்கள நீ பாடத்துல தமிழ் வாத்தியார் பாடம் எடுக்கும்போது நீங்க கிளாஸ்ல கிடையாது, கல்லடிக்க போயிருக்கிறீங்க, புரோட்டா சாப்பிட போயிருந்திருக்கிறீங்க. நாங்க வந்து கட்டாயம் படிச்சா தான் பாஸ்ன்னு சொல்லி 10 மார்க்கு காண்டி முட்டி ஓட்டு படிச்சிருக்கிறோம். அதன்படி வாழ்க்கை நெறியை அமைத்துக் கொள்ள வேண்டும்னு எங்களுக்கு வாத்தியார் சொல்லி கொடுத்துருக்காரு, வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். நீங்க வந்து ஆரியர்களை நாங்க தமிழர்கள்னு ஏற்றுக்கொள்வோம்னு பேசுற கேங்கில் இருந்துகிட்டு அதே மேடையில தான் சொல்றாரு, எல்முருகன் தாதி தமிழர் இல்லை, அவருக்கு எப்படி நீங்க அமைச்சர் பதவி கொடுக்கலான்னு பேசுறாரு. ஏன் சொல்றதுக்கு உங்களுக்கு நிர்மலா சீதாராமன் கிடையாதா? நிர்மலா சீதாராமன் தமிழர்ன்றதுனால ஏத்துக்கலாம், அவங்களுக்கு கொடுக்கலாம், அவங்க தமிழர் உங்க வரையறைப்படி, அதனால அதை நீங்க கேள்வி கேட்க மாட்டீங்க. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அதுவும் இல்லாம இப்ப அவங்களே ஒரு கட்டை எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. ஏற்கனவே நிர்மலா சீதாராமனை கேட்டு, இப்ப ஏற்கனவே நிர்மலா சீதாராமனை கேட்டிருக்காங்கன்னா அவங்க தமிழர் தானே, அவங்களுக்கு கொடுக்கறதுல என்ன தப்பு இருக்கு? ஒண்ணு நீ இந்த பக்கம் உருட்டுங்க அல்லது அந்த பக்கம் உருட்டுங்க, ரெண்டு பக்கமும் பொதுவா ஒரு உருட்டி உருட்டி வச்சிருப்பேன், இது தேவைப்படும் போது இதை எடுத்துக்க, அது தேவைப்படும் போது அதை எடுத்துக்கன்னு சொல்லிக்கிட்டு கேட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கு 2013-14 காலகட்டம் இல்ல. நீங்க அப்போ ஒரு உருட்டு உருட்டுனீங்கன்றதை கேட்டுக்கிட்டு ஒரு தலைமுறையை உருவாண்டுக்கிட்டு உருண்டுகிட்டு இருந்துச்சுல. இன்னைக்கு அவன் பூரா அறிவு வந்து வேற ஒரு தளத்துக்கு வந்துட்டான். இனி நீங்க உருட்டுறது பூரா தேவையில்லாத உருட்டுன்னு அவனுக்கு நல்லா தெரியும். இது உருட்டுறா, உலகமா உருட்டுறா, அண்ணன் ஒரு ஓரமா உட்காந்து உருட்டுங்கன்னு சொல்லிட்டு போயிடுவான். காலம் மாறி போச்சு. வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டினா வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியாக தான் இருக்கணும். வெளியில வந்து நின்றுக்கிட்டு தமிழ்நாடு அரசுக்கு பாடத்திட்டத்தில் என்ன இருக்குன்னா வரக்கூடாது. நம்மளுக்கு அது தெரியாது, இது தேவையில்லாத வேலை. திருச்சி இல்லை, தென்காசி போனா கூட அடி விழுகும், பத்திரிகைக்காரன் கேட்க தான் செய்வான். காரணம் நம்ம சென்னையில நாட்டியமா இருந்துட்டோம், ஊருக்குள்ள ரூரலுக்கு போகும்போது தான் நம்மளுக்கு ஒன்றும் இருக்காது அப்படிலாம் கிடையாது. எந்த இடத்துக்கு போனாலும் இப்படி போய் பேசுனீங்கன்னா அடி விழுகத்தான் செய்யும்.
அண்ணா காலத்துல திருவள்ளுவருக்கு அந்த ஓவியம் வரைந்த போது கூட அந்த ஓவியர் வந்து பூணூல் போட்டு வரைஞ்சிடறாரு. எதுக்கு அப்படின்னு கேட்ட பொழுது, இல்ல, பொதுவா அறிஞர்கள் அந்த பூணூலை அணிவது வழக்கம் அப்படின்ற மாதிரி வழக்கம் சொல்லும்போது, இல்ல அது கூடாது, ஆமா அப்படி எழுதப்பட்ட கூடாது அப்படின்றதுக்காக திருவள்ளுவர் இயல்பானவராக இருக்க வேண்டும்னு அது மாற்றி அமைக்கப்பட்டது.
ஐயர் இவர் மிகவும் நல்லவர் அப்படி துண்டை போட்டு மறைச்சிட்டாரா?
அது இன்னும் கூட அந்த இடத்தை பார்த்தா தெரியும். இதெல்லாம் வரலாறு. ஏன் வந்து தமிழர் வரலாறு இன்றைக்கும் பேசப்படுகிறது அப்படின்னா, திமுக இல்லாவிட்டால் தமிழர் வரலாறு என்பது தமிழ்நாட்டிலிருந்து அழிந்து ஒளிந்து போயிருக்கும். ராஜராஜ சோழனாக இருக்கட்டும், இன்னைக்கு நீங்க ராஜராஜ சோழனை பத்தி பேசலாம். ராஜராஜ சோழன் ஒருத்தனை தமிழ்நாட்டுக்கு அறிமுகப்படுத்தினதே திராவிட இயக்க தலைவர்கள் தான், திமுக தான். நீங்க ஏதோ ஒரு சமாதியை தூக்கிட்டு வந்துட்டு இது ராஜராஜ சோழன் சமாதின்னு சும்மா ஒரு செங்கலை நட்டு வச்சுக்கிட்டு வந்து உருட்டிக்கிட்டு இருக்க கூடாது. அங்க ராஜராஜன் புதைக்கப்பட்டதா எந்த சான்றாதாரமும் கிடையாது.
அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லைப்பா. வாட்ஸ்அப்ல இதை பத்தி வரலப்பா, வாட்ஸ்அப்ல இப்படிதான் வந்துச்சு, நாங்க அவர் தான்
இதுல ஒண்ணும் இல்ல, சோழ மன்னர்களுடைய பெயர்களைத்தான் புனை பெயர்களா வச்சே எழுதுறது. கலைஞரா இருக்கட்டும், மற்ற தலைவர்களா இருக்கட்டும், சோழ மன்னர்களுடைய பேர்ல தான் எழுதுறது. அப்ப தமிழர் வரலாறு திமுக பேசியது, திருக்குறளுக்கு திமுக உழைத்தது, திராவிடர் இயக்கம் உழைத்தது அப்படின்றதுல எல்லாம்,
சேர சோழ பாண்டியர்கள் பெருமையெல்லாம் அண்ணா பிரச்சாரங்கள்ல பேசியிருக்கிறார்.
ஆமா, இதையெல்லாம் வந்து பேசுவதற்கு என்ன அருகதை இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே பார்த்து கொள்ளுங்கள். மோசடியான வரலாறுகளை பேசுவது, திரித்த வரலாறுகளை பேசுவது என்பதுதான் உங்களுடைய வேலை. அந்த வேலையை நீங்கள் தொடர்ந்து செய்ய செய்ய அம்பலப்பட்டு கொண்டே போறீங்க. இப்ப அந்த திரிபுவாதத்தெல்லாம் பேசுறது வேற வேற மாதிரி அப்படி போய்கிட்டே இருக்கு. ஏன் வந்து ஒரு கேள்வியில இருந்து அடுத்த கேள்விக்கு ஜம்ப் ஆகும்போது வேற வேறைக்கு போகுதுன்னா எதுக்குமே பதில் கிடையாது, அல்லது நீங்க உழைத்ததற்கான சான்று கிடையாது. நீங்க சொல்லுங்க, எத்தனை திருக்குறள் மாநாடு நடத்திருக்கீங்க, எத்தனை திருக்குறள் பேச்சு போட்டி நடத்திருக்கீங்க, எத்தனை மாணவர்களுக்கு திருக்குறள் புத்தகம் வாங்கி கொடுத்திருப்பீங்க?
இப்படிலாம் கேட்டா நானே வெங்கம்பைய பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன் ஒரு பஞ்சப்பாட்டு பாடிடுறது. அப்ப ரெமி மார்டின் அடிக்கும் போது 10,000 ரூபாய் வாங்குறோம்ல, இப்ப இதைத்தான் நம்ம பேச வருவோம், பேசக்கூடாதுன்னு தான் நினைக்கிறோம்.
அதுக்கும் திருவள்ளுவர் சொல்றாரு.
ஆனா நீங்க என்ன சொல்ல வர்றீங்க, நானே பிச்சைக்கார பையன், எனக்கு என்னப்பா இருக்கு, இப்ப நித்யானந்தா ஆஸ்திரேலியால போய் இருக்கிறான், அவன் 4 பிள்ளைகளை ஃபிகரை வச்சிருக்கிறான், இதெல்லாம் நீங்க பேசும்போது நம்ம இப்படி போய் இதெல்லாம் வைத்தறிச்சல் படுறோமே அப்படி நினைக்கும் போது 10,000 ரூபாய் ரெமி மார்டின் வாங்கி கொடுங்கன்னு உங்க தளபதி உங்கள்கிட்ட சொல்லும் போது அப்பெல்லாம் அந்த காசு வந்து பிச்சை எடுத்த காசுன்னு உங்களுக்கு உரைக்கலையா அப்படின்னு கேட்பாங்கல்ல. நீங்க இப்படி கேட்கும் போது தான் கேட்பாங்க. நீங்க உங்களை பற்றி பேசாத வரைக்கும் யாரும் கேட்க போறது இல்லை. உங்களுக்கு ஒண்ணு நீங்க உருண்டு வரும்போது எதிர்கேள்வி வரத்தான் செய்யும்.
நீங்க பிச்சை எடுக்கிறது இல்ல பிரச்சனை, நீங்க வந்து நிதி வசூல் பண்றீங்க அப்படின்றத வந்து நீங்களே பிச்சை எடுக்கிறதுன்னு சொல்றீங்க அப்படின்றதுனால அந்த வார்த்தையை சொல்ல வேண்டியது வருது. அது பிச்சை அல்ல, நிதி வசூல் பண்றது யாருனாலும் பண்ணலாம். ஆனால் நீங்க வந்து அரசாங்கம் அமைக்க போறதா சொல்றீங்க, திருவள்ளுவர் அதுக்கும் சொல்றாரு. அது நம்ம 9ஆம் கிளாஸ் புத்தகத்துல இருக்கு, இறைமாட்சி அப்படின்ற தலைப்புல இருக்கும். இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. அதாவது பொருளை ஈட்டுகின்ற முறை, அந்த ஈட்டிய பொருளை பாதுகாக்கின்ற முறை, அந்த பாதுகாத்த பொருளை எப்படி செயல்படுத்த வேண்டும், எப்படி செலவு செய்ய வேண்டும் என்பதையும் அறிந்து வைத்திருப்பதுதான் ஒரு வல்லமையான அரசாக இருக்கும்.
அதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் எல்லாத்துக்கும் வரைமுறை தெளிவா இருக்கு. திருவள்ளுவர் சொன்னதை அண்ணன் ப்ராப்பரா பயன்படுத்துறாரு. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னீங்க?
இயற்றலும் ஈட்டலும்.
இயற்றல் ஈட்டல் அப்படின்னா இப்போ 1000 பேருக்கு 1000 ரூபாய் இயற்றல்.
ஈட்டல் வாங்கிட்டார், வாங்கி வச்சிருக்கிறார். அடுத்து என்ன?
காத்தல், அதை பாதுகாக்கிறது.
காத்தல். கொடைக்கானல் எஸ்டேட் வாங்குறது, மாமியார் பேர்ல சொத்து வாங்குறது, மனைவி பேர்ல ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குறது, இனோவா கார் புதுசா வாங்குறது, அதெல்லாம் பாதுகாத்தல். ஓகே.
அப்புறம் மக்களுக்கு செலவு செய்தல், வாக்கிய காத்த வகுத்தல்.
வகுத்தல் அப்படிங்கிறது நீங்க அதுல எங்கேயாவது மக்கள்னு இருக்கா? நீங்களா மக்கள்னு போட்டுக்கிட்டாரு. ரெமி மார்டின் வாங்குறதுல யாருக்கு செலவு பண்றது? எனக்கு செலவு பண்றதா? ஜிம் ரேடிஷன் ப்ளூல தங்குறதுல எதுக்கு நான் செலவு பண்றேன்? ஜிம் வீடியோஸ் எல்லாம் போடுறது எதுக்கு? ஹைட்ராலிக் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் வச்சு ஒர்க் அவுட் பண்றது எதுக்கு? வகுத்தல் அண்ணன் செய்யறதுல அதெல்லாம். அப்ப ப்ராப்பரா திருவள்ளுவர் சொன்னதை ப்ராப்பராக செய்யக்கூடிய அண்ணன் seeman அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
இப்படிதான் உங்களுடைய வாழ்க்கை போய்கிட்டு இருக்குது. நமக்கு ஆமா,
ஆனா திருவள்ளுவர் இதை சொல்லல. அதை இந்த காவி கலர்ல துண்டு போட்டுக்கிட்டு ஒரு திருவள்ளுவர் இருப்பார்ல, அவராண்ட போய் சொல்லு, அவர் கேட்டுக்கிட்டு சிரிப்பாரு. இந்த திருவள்ளுவர்கிட்ட வகுந்து வந்து விடாதீர்கள், வகுந்து விடுவார்.
நமக்கெல்லாம் இந்த இன்டெலெக்சுவல் டிபேட் தேவையானே. போனோமா வேலையை பார்த்தோமா தூங்கணுமா
எடப்பாடி மாதிரி படிச்சவங்க சொல்லட்டும் சொல்லிட்டு வர வேண்டியது.
சொல்லிட்டு போக வேண்டியதானே. நானே படிச்சவன் அப்படின்னு நீங்க படிக்கிறேன்னு சொல்றீங்க, படிச்சவன்னு சொல்றீங்க, காட்டான்னு சொல்றீங்க, காட்டான்னு சொல்லாதன்னு சொல்றீங்க. என்னன்னு உங்களை சொல்றது உங்களுக்கே ஒரு குழப்பமா இருக்கும் பொழுது வேண்டாண்ணே, கொஞ்ச நாள் ஓய்வெடுங்க. பையன் கூட போய் பையனை வந்து ஒரு அரசு பள்ளியில சேர்த்து விட்டு தமிழ் படிக்க வைங்க. அப்பதான் அந்த புத்தகத்தை வாங்கி நீங்களும் படிக்க முடியும். புத்தகத்தை பார்த்தாலே சைக்கிள் எடுத்துட்டு சாராய கடைக்கு போயிடுவார்.
அவரே தான் சொன்னார், நாங்க சொல்லல.
நம்ம சொல்லல, அவர் சொன்னார்.
பாப்போம், இன்னொரு இன்டெலெக்சுவல் டிபேட்ல சந்திப்போம்ல.
ஆமா, இது மாதிரி நாளைக்கு நாலடியாரு நான்மணிக்கடியும் வாயை விட்டுறாங்க அப்படின்னா தெரிஞ்ச பேர் வந்துட போறேன், பதில் சொல்லிட்டு சொல்றது இல்லைன்னா கட்சி விட்டு வெளியே போன்னு சொல்லிட போறாங்க.
இங்க கரிகாலன் இருக்கானா?
நன்றி.
நன்றி.